ஒரு அம்மாவும் பையனும் வீட்டு வாசலில் உட்காந்து வேடிக்கை பார்த்துட்டு இருக்காங்க. அப்போது ரோட்டில் ஒரு கீரைக்காரமாக கீரை விற்றுட்டு போயிட்டுருக்காங்க. கீரை கீரை கீரை, அரைக்கீரை சிறுகீரை அப்படின்னு சொல்லிட்டு போகிறாங்க. அப்போ இந்த அம்மா அந்த கீரைக்காரமாவை கூப்பிட்றாங்க, இந்த அம்மா கீரை எங்கே வா அப்படின்னு. அந்த கீரைக்காரம்மா வந்ததும், எவ்வளோம்மா ஒரு கட்டு கீரை? 5 ரூபாம்மா ஒரு கட்டு கீரை அப்படின்னு சொல்கிறாங்க. 5 ரூபாயா? சரி எனக்கு 3 கட்டு 10 ரூபான்னு கொடு, நான் வாங்கிக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஐயோ 3 கட்டு 10 ரூபாய்க்கு வராதுமா, எனக்கு கட்டுப்படி ஆகாது அப்படின்னு அந்த அம்மா கிளம்புறாங்க. கொஞ்ச தூரம் போனதும் மனசு மாறி வந்து, அம்மா ஒரு கட்டு 5 ரூபா சொன்னேன் இல்லையா, 1 ரூபா குறைச்சிட்டு ஒரு கட்டு 4 ரூபாய்க்கும் 3 கட்டு 12 ரூபாய்க்கும் எடுத்துக்கோங்கம்மா தரேன் அப்படின்னு சொல்கிறாங்க. முடியவே முடியாது, 3 கட்டு 10 ரூபாய்க்கு கொடுத்தா கொடு, இல்லைன்னா நீ கிளம்பிக்கிட்டே இரு அப்படின்னு இந்த அம்மா சொல்கிறாங்க. சரின்னு அவங்களும் வேறு வழி இல்லாமல் 3 கட்டு 10 ரூபான்னு கொடுத்துட்றாங்க. கொடுத்துட்டு இந்த அம்மா முடித்ததும், வியாபாரம் முடிஞ்சதும் அந்த கூடையை தூக்கி அந்த அம்மா தலையில் வைக்கும்போது அந்த அம்மா அப்படியே லேசாக மயக்கம் வராமல் சாயிறாங்க. ஏம்மா நீ காலையில் சாப்பிடலையா அப்படின்னு இவங்க கேட்குறாங்க. இல்லைம்மா வீட்டுக்கு போய் தான் சமைச்சு சாப்பிட்ணும் அப்படின்னு அந்த அம்மா சொல்கிறாங்க. அப்படியா, சரி இரு இங்கேயே, காலையில் வியாபாரத்துக்கு வரும்போது சாப்பிட்டு வர்றது இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போய் 5 இட்லியும் கொஞ்சம் சட்னி சாம்பார் எல்லாம் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. அவங்களும் சாப்பிட்டு முடிச்சுட்டு கிளம்பி போயிடுறாங்க. இதை கொஞ்ச நேரம் வேடிக்கை பார்த்துட்டு இருந்த அவங்க பையன் கேட்குறான், அம்மா ஒரு கட்டு கீரைக்கே நீங்கள் இவ்வளோ நேரம் பேரம் பேசுனீங்களே, இப்போ நீங்கள் கொடுத்த இட்லி ஒரு இட்லி 5 ரூபான்னு பார்த்தா கூட 5 இட்லி 25 ரூபாய் ஆச்சே, இது எப்படிம்மா நியாயம் அப்படின்னு கேட்குறான். அதுக்கு அந்த அம்மா சொல்கிறாங்க, தம்பி வியாபாரம் செய்யும்போது தர்மம் பார்க்கக்கூடாது, ஆனால் தர்மம் செய்யும்போது அதை வியாபாரமாக பார்க்கக்கூடாது. நான் முதல்ல செஞ்சது வியாபாரம், இப்போ நான் அவங்களுக்கு இட்லி கொடுத்தது தர்மம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ தெரியுதுங்களா வியாபாரம் எது தர்மம் எதுன்னு?